திருச்சி மாவட்ட ஓவியர் நல சங்கம் தொடங்கப்பட்டு நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டனர். தமிழகத்தில் உள்ள அனைத்து ஓவியர்களையும் ஒன்றிணைக்கும் விதமாக திருச்சியில் திருச்சி மாவட்ட ஓவியர்கள் நல சங்கம் தொடங்கப்பட்டது. இந்த சங்கத்தில் புதிய நிர்வாகிகளாக முன்னாள் ராணுவ வீரர் ஓவிய கலைஞர் கிருஷ்ணமூர்த்தி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். செயலாளராக ஓவியர் வசந்தகுமார், பொருளாளராக ஓவியர் பார்த்திபன், துணைத் தலைவர்கள் ஓவியர் அன்பழகன், ஓவியர் ஜான் போஸ்கோ, துணை செயலாளராக ஓவியர் குணசேகரன், செயற்குழு தலைவராக ஜே கே ஆர்டிஸ்ட் பொதுக்குழு தலைவராக ஓவியர் தனசேகரன் ஆகியோர் புதிய நிர்வாகிகளாக அனைவராலும் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். கூட்டத்தில் தொடக்கத்தில் இறந்த முன்னாள் ஓவியர்களுக்கு மௌன அஞ்சலி செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து சங்கத்தின் தீர்மானமாக சங்கத்தில் உள்ளவர்கள் ஒரே கட்டணத்தில் சதுர அடி கணக்கில் அனைவரும் வேலை செய்ய வேண்டும். ஒருவருடைய வேலையை பறிக்கும் விதமாக சதுர அடிக்கு குறைந்த கட்டணம் வசூல் செய்தால் சங்கத்தின் சார்பில் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். ஓய்வு பெற்ற ஓவியர்களுக்கு ஓய்வூதியம் வழங்க வேண்டும். வீடு இல்லாத ஓவியர்களுக்கு வீடுகள் கிடைக்க ஏற்பாடு செய்து கொடுக்கப்பட வேண்டும். ஓவியர்களின் நலனை பாதுகாக்க அரசு முன்வர வேண்டும். கார்ப்பரேட் கம்பெனியிடமிருந்து வேலையை பெற்று வேலையே தெரியாத ஏஜென்ட்டுகள் வேலையை பற்றி தெரிந்த எங்களை போன்ற ஓவியரிடம் குறைந்த வருமானத்திற்கு கான்ட்ராக்ட் கொடுத்து எங்கள் வாழ்க்கையை நாசமாக்குவதால் அந்த மாதிரியான வேலைகளை புறக்கணித்து அறுபது வயதுக்கு மேற்பட்ட அனைத்து ஓவியர்களுக்கும் பென்ஷன் உதவித்தொகையை குறுகிய காலத்தில் பெற்று உடனடியாக தருவது, ஓவியர்களின் வாழ்க்கை மேம்பட குறைந்த வட்டியில் வங்கியில் கடன் தொகை போன்ற பல சலுகைகளை ஓவியர்களுக்கு தமிழக அரசிடமிருந்து உடனடியாக போர்க்கால அடிப்படையில் பெற்றுத் தருவது, மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருந்து ஓவிய சங்கத்திற்கு அரசு ஓவிய வேலைகளை கான்ட்ராக்ட் கொடுக்க வலியுறுத்துவது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டு நிர்வாகிகள் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். இதில் அனைத்து மாவட்ட ஓவியர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் புதிய நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு கேக் வெட்டி இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர்.
முடிஞ்சிச்சு. ஏன்னா இது இது என்னன்னா எதுவுமே வந்து வார்த்தையால பேசிக்கிட்டே இருந்தா.
கையை பிடிங்க. கையை பிடிங்க.
எடுத்து எடுத்து.